அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசி வரமிளகாயை வச்சு ஒரு அருமையான டிஃபனும் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் பச்சரிசியை ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ இந்த அரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. இதோட கூடவே நான் ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். எடுத்துக்கிற அரிசியை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு வரமிளகா சேர்த்துக்கோங்க. கூடவே கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியையும் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மூடி வச்சிடலாம். அரிசி ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக டூ ஹவர்ஸ் ஆயிருக்கு. பாருங்கள், நம்மளோட பச்சரிசி, வரமிளகா, புளி எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம ஊறின வரமிளகாயும் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த புளி அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மூணை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் சில சமயம் தேங்காய் வரமிளகாலாம் மசிஞ்சு வராது. இதை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்புறமா நம்ம ஊறின அரிசியை சேர்ப்போம். அரைச்சிக்கலாம். தேங்காய், வரமிளகா, புளியெல்லாம் இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த பச்சரிசியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்க்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். மொத்தமாக டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்தாச்சு. ஊறின தண்ணியவே சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம். இந்த ரெசிபிக்கு வந்து இந்த டிஃபன் ரெசிபிக்கு மெயினாக மோர் மிளகாயை நம்ம தாளித்து போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டே ரெண்டு மோர் மிளகா வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட சப்போஸ் மோர் மிளகாய் இல்லைன்னா நீங்கள் ஒரே ஒரு வரமிளகாயை தாளித்து போட்டுக்கலாம். இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். எல்லாமே தாளித்து ரெடியானதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாவு அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். மாவை சேர்க்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிதமான சூட்டிலே வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். தாளிச்சதோடு சேர்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். டைம் ஆக ஆக நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் கைவிடாத கலந்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும்.
ஃபஸ்ட்டு நம்ம நல்லா நீர்க்க விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இந்த டைமில் அடுப்பை நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். மாவு நல்லா வெந்து ரெடியாகட்டும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த டிஃபனுக்கு சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்க போகிறோம். நல்லெண்ணெய் வாசனையோடு அந்த சைட் டிஷ்ஷை சாப்பிடும் போதே அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். நான் இன்றைக்கி செக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகிடுத்து கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம தக்காளி பழத்தை சேர்க்க போகிறோம். ஒரு ஏழு எட்டு தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி பியூரியாக ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். தக்காளி தொக்கு தான் நம்ம இன்றைக்கி சைட் டிஷ்க்கு பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபனுக்கு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பியூரி சேர்த்தனால தாளித்ததோடு அப்படியே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிவிடுவோம். கலந்து விட்டுக்கலாம். தக்காளியோட அந்த பச்சை வாசனை போக உப்பு மஞ்சள் பொடியோடு சேர்ந்து கொதி வரட்டும். ஏன்னா தக்காளி வந்து கொதித்து பாருங்கள், கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். எடுத்துக்கிற தக்காளி பழத்தை பொறுத்து பார்த்துட்டு காரத்துக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து வெந்தய பொடி அதை ஆட் பண்ணிடலாம். வெந்தயத்தை கடாயில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி வெந்தய பொடியாக ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா இந்த மாதிரி தொக்குக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரெடியாகட்டும். இங்கே சைட் டிஷ் தக்காளி தொக்கும் பார்த்தீங்கன்னா மேலாக பாருங்கள், அப்படியே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு கன்சிஸ்டன்சியும் சூப்பராக வந்தாச்சு. நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுது.
அப்பப்போ ஓப்பன் பண்ணி நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம் நடுவில். இப்போ நமக்கு கம்ப்ளீட்டாக நம்மளோட டிஃபன் ரெசிபி ரெடி ஆயாச்சு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அடியிலெல்லாம் நல்லா ரோஸ்ட்டாக அரிசி எல்லாம் வெந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக பாருங்கள் எவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை டிஃபன் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட டிஃபன் ரெடியாக எடுத்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் பச்சரிசி ரெண்டு மணி நேரம் ஊறுற டைம் தான். அதோட நம்ம டக்குன்னு மிக்சியில் போட்டு அரைச்சி சூப்பரான இந்த மொறு மொறு டிஃபனை வந்து நம்ம செய்யலாம். ஹெல்த்தியும் கூட. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண அந்த தக்காளி தொக்கை வச்சு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த tiffin and side dish combo try பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.